ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சின்ன வெங்காயம் ஊறுகாய் போட போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு அரை கிலோ உரிச்சு வச்சுருக்கிறோம். மிளகா எடுத்து கொஞ்சம் தண்ணியில் போட்டிருக்கிறோம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறோம். அது கொஞ்சம் புளி, ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு, சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளி, ஒரு இருபத்தஞ்சி மிளகா பீஸ் ஊற வச்சுருக்கோம். இப்போ அதை ரெண்டையும் நம்ம அரைச்சிக்கிறோம். மிளகா புளியை மொதல் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம அதோட இந்த வெ வெங்காயத்தை ஜாயின் பண்ணி அரைக்கணும். அதுக்கு நம்ம கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் மண்டை வெல்லம் போட்டுக்கணும். உப்பு அதுக்கு தகுந்த அளவு உப்பு போட்டு அரைச்சிக்கணும். இந்தளவுக்கு நம்ம அரைச்சிக்கிறோம். கொஞ்சம் குருணையாக இருக்கணும், ரொம்ப வலுவலுன்னு ஆயிடக்கூடாது. இதை நம்ம இப்போ அரைச்சிட்டோம். ஒரு வான் ஒரு வானொலியில் நம்ம ஒரு ஐம்பது மில்லி எண்ணெய் ஊற்றிக்கணும், ஆயில். அதில் கொஞ்சம் கடுகு, நான் தள்ளி வச்சுட்டு சைடாக கட் பண்ணிடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை அதில் போட்டணும். நம்ம அரைச்சி வச்ச விழுதை அதில் போட்டு நல்லா ஒரே மாதிரி கலக்கி விடணும். இதில் கொஞ்சம் பெருங்காயப்பொடி போட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதி வர்றப்ப நம்ம சிம்மில் வச்சுருவோம். சிம்மில் ஒரு டென் மினிட்ஸ் வச்சுட்டோம்னா அது வெந்துக்கிட்டு இருக்கும். டென் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை நம்ம இதை நல்லா பரட்டி விடணும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். சிம்லையே இப்போ நம்ம டொன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். உப்பு மட்டும் பத்தலை, கொஞ்சம் போட்டுக்கிறோம். நைஸ் கொஞ்சம் ஆயில் ரெண்டு ஸ்பூன். நம்ம எண்ணெய் ஊற்ற ஊற்ற தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காய ஊறுகாய் நல்லா எண்ணெய் ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. ஊறுகாயும் நல்லா வெந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சிம்லையே எப்படியும் நம்ம நாற்பது நிமிஷமாவது வச்சுருந்துருக்குறோம். அப்போ தான் நல்லா இந்த ஊறுகாயோட பக்குவத்துக்கு கரெக்டாக வரும். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம நான் எண்ணெய் நம்ம க கிண்டிக்கிட்டு இருக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் ஊற்றுனோம்னா தான் கரெக்டாக நல்லா வரும், பக்குவத்துக்கு வரும். ஆரம்பத்தில் ஊற்றுற எண்ணெயோட திருப்பி ஊடால கலக்கிறப்ப ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றுனோம்னா கரெக்டாக இருக்கும். பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை கலக்கி விட்றப்ப நம்ம ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றுனோம்னா நல்லா அது வேகிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அது போக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கெடாது, ஊறுகாய் கெடாது. இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
எல்லாம் புளிப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும்தான் பத்தலை, கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ டேஸ்ட் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இட்லி, தோசை, சாதம், தயிர் சாதம் இதோடலாம் வச்சு சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸ், முறுக்கு இதோடலாம் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.